தெரியாததை தெரிந்து கொள்வோம். மீன் மனிதர்களுக்கு மிகவும் ஆரோக்கியமான உணவாக கருதப்படுகிறது. அதில் உள்ள புரதம், ஓமேகா த்ரீ கொழுப்பு அமிலம், வைட்டமின்கள், தாதுக்கள் என பல சத்துக்கள் உடலுக்கு பல நன்மைகள் தருகின்றன. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீன் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். மூளை ஆரோக்கியம். மீனில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, நினைவாற்றலை உயர்த்துகிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது. சிறுவர்களின் மூளை வளர்ச்சிக்கும் உதவுகிறது. இதயம் ஆரோக்கியம். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இரத்தத்தில் உள்ள தீய கொழுப்புகளை எல்டிஎல் குறைத்து நல்ல கொழுப்புகளை ஹெச்டிஎல் அதிகரிக்கிறது. இதய நோய், ஸ்ட்ரோக் அபாயத்தை குறைக்கிறது. எலும்பு தசை வலிமை. மீன் சிறந்த புரதச் சத்து கொண்டது. எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் வலிமை தருகிறது. குழந்தைகள் வளர்ச்சிக்கும் முதியோரின் எலும்பு பலவீனம் ஆஸ்டியோபொரோசிஸ் தவிர்க்கவும் உதவுகிறது. கண் பார்வை பாதுகாப்பு. ஒமேகா த்ரீ மற்றும் வைட்டமின் ஏ கண்களுக்கு ஆரோக்கியம் தருகிறது. வயதான போது ஏற்படும் பார்வை குறைபாடுகளை மேக்குலர் டிஜெனரேஷன் தாமதப்படுத்துகிறது. தோல் அண்ட் முடி ஆரோக்கியம். மீனில் உள்ள நல்ல கொழுப்புகள் மற்றும் வைட்டமின் இ தோலுக்கு ஈரப்பதம் தருகிறது. சருமம் பொலிவுடன் இருக்க உதவுகிறது. முடி உதிர்வை குறைக்கிறது. உடல் எடை கட்டுப்பாடு. குறைந்த கலோரி, அதிக புரதம் கொண்டதால் எடை குறைக்க விரும்புவோர்க்கு சிறந்த உணவு. வயிறு நிறைவாக உணரச் செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி. மீனில் உள்ள வைட்டமின் டி, செலினியம் உடல் பாதுகாப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. வைரஸ், பாக்டீரியா தாக்குதல்களை எதிர்க்க உதவுகிறது. மனநலம் மேம்பாடு. மன அழுத்தம், மனச்சோர்வு குறைக்கிறது. மகிழ்ச்சி ஹார்மோன்களை செரட்டோனின், டோபமீன் தூண்டுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு பயன். கண் வளர்ச்சிக்கு ஒமேகா த்ரீ மிகுந்த உதவி செய்கிறது. ஆனால் பாதகமான பாதரசம், மர்க்குரி குறைவாக உள்ள மீன்களை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மொத்தத்தில வாரத்தில் டாக்டர் முறை மீன் சாப்பிடுவது மிகவும் ஆரோக்கியமான பழக்கமாகும். இது போன்ற முக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே.